எடுத்துங்க, கழுவி வச்சுக்கோங்க. கழுவிட்டு இப்போ நம்ம அதில் பியூரான ஒரு கிலோ மைதா மாவு கொட்ட போகிறோம். நம்ம சேனலை பார்க்குறவங்க நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வந்து நியூ இயர் ஸ்பெஷலு நம்ம வந்து பின்னல் பணியாரம் செய்கிறோம். அதுக்காக தான் பாருங்கள். இந்த மைதா மாவு ஒரு கிலோ இப்போ நான் வந்து அதில் கொட்டியிருக்கேன். கொட்டியாச்சு. இதுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி இரநூத்தம்பது எம்எல் நெய்யை வந்து காய்ச்சி வச்சுருக்கிறேன். இப்போ அந்த நெய்யை நம்ம இப்போ நான் இதில் ஆட் பண்ணணும். கொஞ்சமாக ஆட் பண்ணி பிணைஞ்சிடணும். பின்னல் பணியாரம் செய்ய போகிறோம் நியூ இயர் ஸ்பெஷலாக. அதுக்கு ஒரு கிலோ வந்து மைதா மாவு எடுக்கிறோம். ஒரு கிலோ மைதா மாவுக்கு கால் கிலோ சீனி போட்டு இது பண்ணுறோம். சீனியை ஃபஸ்ட்டு நைஸாக மிக்சியில் போட்டு அடிச்சுக்குவோம். வாங்க, இதை மிக்சியில் போட்டு இப்போ அடிச்சிடுவோம். நைஸாக நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. பவுட்ரு ஆகணும், அப்போ தான் பழையது கரெக்டாக இருக்கும். ஓகே, உப்பு போட்டுங்க, அப்போ தான் இந்த சுவை நல்லாயிருக்கும். போட்டுக்கிட்டு அப்படியே இந்த அரைச்சி வச்ச சீனியை அதில் கொட்டி மிக்ஸ் பண்ணணும். இது ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்து நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி கட்டி போடாமல் நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை விட்டு பிணைஞ்சி எடுத்துடணும். இருங்க, இப்போ நெய்யை ஆட் பண்ணுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு போட்டுங்க, அப்போ தான் இந்த சுவை நல்லாயிருக்கும். போட்டுக்கிட்டு அப்படியே இந்த அரைச்சி வச்ச சீனியை அதில் கொட்டி மிக்ஸ் பண்ணணும். இது ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்து நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி கட்டி போடாமல் நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை விட்டு பிணைஞ்சி எடுத்துடணும். இருங்க, இப்போ நெய்யை ஆட் பண்ணுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு போட்டுங்க, அப்போ தான் இந்த சுவை நல்லாயிருக்கும். போட்டுக்கிட்டு அப்படியே இந்த அரைச்சி வச்ச சீனியை அதில் கொட்டி மிக்ஸ் பண்ணணும். இது ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்து நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி கட்டி போடாமல் நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை விட்டு பிணைஞ்சி எடுத்துடணும். இருங்க, இப்போ நெய்யை ஆட் பண்ணுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு போட்டுங்க, அப்போ தான் இந்த சுவை நல்லாயிருக்கும். போட்டுக்கிட்டு அப்படியே இந்த அரைச்சி வச்ச சீனியை அதில் கொட்டி மிக்ஸ் பண்ணணும். இது ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்து நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி கட்டி போடாமல் நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை விட்டு பிணைஞ்சி எடுத்துடணும். இருங்க, இப்போ நெய்யை ஆட் பண்ணுவோம் கொஞ்சம் கொஞ்சமாக. கால் கிலோ நெய்யை வந்து நல்லா காய்ச்சி வச்சுக்கணும். பிணையிறதுக்கு நல்லா சுடு சுடுன்னு பிணையிறதுக்கு கிடக்கும். ஓகே, இப்போ இந்த நெய்யை சுடுற நெய்யை அப்படியே சுற்றி அப்படியே ஆட் பண்ணிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக பிணைஞ்சி இந்த பதத்துக்கு எடுத்துட்டோம். இப்போ பார்த்துங்க, உருட்டி நல்லா சின்ன சின்ன உருண்டையாக இது பண்ணிடலாம். நல்லா அழகாக உருட்டி நல்லா பதமாக வச்சுக்க இப்போதைக்கு. ஓகே, இதை இதுக்கப்புறம் நம்ம எப்படி பின்னல் பண்ணுறதுங்கிறத காட்டுவாங்க பார்ப்போம். நல்லா ஃபுல்லாக அந்த தட்டை க சப்பாத்தி கட்டையில் ஃபுல்லாக வளர்த்திடணும். வளர்த்தி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கட்டிங் போட்டு பின்னல் பண்ணால் நல்லா சூப்பராக இருக்கும். கட்டம் கட்டமாக வெட்டி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்துங்க மூணு கோடு போட்டுங்க. அதுமாதிரி எல்லா பீஸ்லேயும் மூணு. இதுமாதிரி எல்லா இதுலேயும் க கட்டம் போட்டுக்கணும். இதை எடுத்து இதை பாருங்கள், இதை இப்படியே இப்படி விட்டு எடுத்து அழகாக இது பண்ணிங்கன்னா இப்போ உங்களுக்கு பின்னல் பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. இதுமாரி ஒன்று ஒன்றா செஞ்சு இங்கே வச்சுட்டு இருக்கணும். நல்லா காஞ்சி எண்ணெயில் இதுமாரி அழகாக பின்னல் பின்னலாக போட்டு பின்னல் பணியாரத்தை அழகாக செஞ்சு எடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்து கற்றுக்கிறீங்களா எப்படி பின்னல் பண்ண சரின்னு சொல்லிட்டு? எப்படி அழகாக வந்து பாருங்கள் பின்னல் செஞ்சு பிணைஞ்ச மாவு எல்லாத்தையுமே பின்னல் போட்டு ரெடி பண்ணி வச்சு இது பாருங்கள். அழகாக பின்னல் ஜோட்டி எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. எவ்வளோ அழகாக வந்துருக்கு பாருங்க பின்னல் எல்லாமே. எல்லாத்தையும் போட்டாச்சு. அதேமாதிரி நாங்கள் பாருங்கள் எல்லா பின்னலும் போட்டாச்சு. இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் கொதிக்க வச்சு நல்லா சூடானதுக்கப்புறம் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துடணும். அவ்வளோதாங்க. எடுத்த எடுத்து நல்லா எண்ணெய் காய வச்சு பாருங்க. எண்ணெய் இதை கொதிக்க விட்டு அதில் போட்டுட்ருக்கோம். பாருங்க,
சாப்பிடணும். உங்க அப்பா ஏய் வைங்க.
கத்திக்கிட்டு வீடு எடுத்துருக்கல இருக்க எல்லாத்தையும் நம்ம இப்போதைக்கு பாருங்க எப்படி நல்லா புல் எண்ணெயில் பொரிஞ்சிட்டு இருக்குது. நல்லா இந்த அளவுக்கு பொன்னிறமாக வரைகிற வரைக்கும் பொரித்து எடுத்துடணும். இன்னும் கொஞ்சம் வேக்காடு வேணும். பாருங்க, ச ஒன்று ரெண்டு சரியாக வேகலை. பாருங்கள், இப்போ நல்லா இந்த பின்னல் பணியாரத்தை எவ்வளோ அழகாக இங்கே பாருங்க, சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். நல்லா அழகாக ஜோட்டி ஜோட்டியாக வந்துருக்கு பாருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி செய்யணும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வீடியோ பின்னல் பண்ணி சார் எப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.